Actual as per the records கூகுளில் வந்திருக்கிறது வந்து ஃபிஃப்டி ஃபைவ் லேக் பீப்புள் தான் ஒன் லேக் சம்பளம். அப்போ ஒன் லேக்கு கீழே இருக்கவங்களாம் டேக்ஸ் கட்டுறதே இல்லையா? உலகத்திலேயே ரொம்ப கோமாளித்தனமாக இருந்த ஒரு ஜிஎஸ்டி வந்து நம்ம இந்தியா தான். ஃபார் எக்ஸாம்பிள் பாப்கார்ன், பாப்கார்னுக்கு மூணு ஸ்லாப் ஆஃப் டேக்ஸ். இதை விட கூத்து வேறு எங்கேயுமே இருக்காது. அப்போ இந்த பொம்பளைக்கு எப்படி தான் இந்த பதவியை கொடுத்தாரோ இந்த மோடி எனக்கு தெரியும். Modi first does not know economics. ஒன்றும் இல்லை, நம்ம ஒன்றும் சொல்ல வேணாம். இப்போ அவங்க கட்சியில் இருக்க சுப்பிரமணிய சுவாமியை அந்த பட்ஜெட்டை கிழிக்கிறாரு, அந்த சுப்பிரமணிய சுவாமியை மோடியை கிழிக்கிறாரு, அந்த சுப்பிரமணிய சுவாமியை nirmala sitharaman கிழிக்கிறார். அப்போ நம்ம வந்துட்டு சொல்கிறதுல தப்பே கிடையாது. டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து இந்த நிர்மலா சீதாராமனோட பட்ஜெட் வந்துட்டு இருக்குது. இவங்க இந்த பட்ஜெட் என்ன போட்டோன்னு உடனே எல்லாரும் கையை தட்டுறானுங்க. இந்த முட்டா பசங்க எதுக்கு கையை தட்டுறானுங்களோ எனக்கு தெரியல நிஜமாவே. அவங்க வந்துட்டு மக்களை நாங்கள் துன்புறுத்துறோம்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் கையை தட்டுறானுங்களா, இல்லாட்டி புத்தி இருந்து கையை தட்டுறானுங்களா, இல்லாட்டி இந்த செம்மறி ஆடு வந்து பேன் கத்திட்டு போகுமா அந்த மாதிரி அடிக்கிறாங்கன்னு தெரியாது. நீ வந்து பொது வாழ்க்கையில் இருக்கும்போது நீ மக்கள் பணத்தை தான், எங்கள் டேக்ஸ் பணத்தில் தான் நீ வாழ்ந்துட்டு இருக்க. அப்போ வந்து உனக்கு என்ன மக்களை பற்றி நீ நீ சொல்கிற நான் மிடில் கிளாஸ் மிடில் கிளாஸ். அதே மாதிரி இந்த மோடி நான் வந்து ஏழை வீட்டிலேருந்து வந்தேன், ஏழை வீட்டில் ஏழை வீட்டில் வந்தவனா இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டுப்பாங்க, இல்லாட்டி மிடில் கிளாஸில் வந்த பொம்பளை எப்படி பண்ணும்? பாமர மக்களுக்கு நான் பத்து ரூபாய் சம்பாதிச்சானா இந்த பத்து ரூபாயில் நான் போய் ரெண்டு ரூபாய் டேக்ஸ் கட்டினா எட்டு ரூபாயில் வந்து நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவங்க கேள்வி. அவங்களுக்கு அதுதான் புரியும். nirmala sitharaman என்னமோ பெரிய அந்த அம்மாவுக்கு முதல் she's got the most irritating ஒரு பாடி லாங்குவேஜ். திமிர் வந்து மனுஷனுக்கு நல்லது கிடையாது. ஏன்னா அந்த பொம்பளை வந்து லைஃப்பில் போய் ஒரு எலெக்ஷனில் நின்று பத்து பேர்கிட்ட ஓட்டு நடந்து கேட்டிருந்தா தான் அதுக்கு வந்து அதோட பதவியோட அருமை தெரியும். அது எப்படியோ சும்மா காக்கா பிடிச்சிட்டு மோடியை தவிர்த்துட்டு யார் பிரைம் மினிஸ்டர்? நான் வரேன்ப்பா பிரைம் மினிஸ்டர், ஒன்றும் பிரச்சனை இல்லைவா, எனக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு கொடு, நான் இந்த நாட்டை எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். என்னமோ பெரிய மோடி தான் நாட்டையே அவர் தலையில் தூக்கிட்டு போகிறது மாதிரி இவங்க பேசுகிறாங்க பாருங்கள். வணக்கம்,
Two thousand twenty five release ஆயிருக்கு. அஹ் உங்களுக்கு எப்படி இருந்தது பார்க்கும்போது?
நீங்கள் எவ்வளோ சேலரி வாங்குறீங்க அது சொல்லுங்கள் எனக்கு முதல்ல. சும்மா ஒரு குத் குத்து மதிப்பாக இப்போ ஒன் லேக் இல்லாட்டியும் ஏதோ ஒன்று வாங்குறீங்க. அப்போ you don't come under the one lakh budget இல்லையா? இப்போ வந்து இந்த ஒன் லேக் பட்ஜெட் வந்து நிறைய பேர், that is இந்த இன்டர்வியூஸ் நான் பார்த்ததில் I specifically mention about two people. That is one வந்து ஆனந்த் ஸ்ரீனிவாசன், அவர் வந்து சொல்லிக்காரு ten percent of the population வந்து இந்த ஒன் லேக் சம்பளம் வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு, which is wrong. And then இன்னொருத்தர் வந்து ரகுநந்தன் சொல்லிட்டு ஒரு அசோசியேஷனோட பிரசிடென்ட், சிஐஇஓ ஏதோ he speaks about all எல்லா எம்எஸ்எம்இஸ் பற்றி அடிக்கடி பேசுவார், நல்லா பேசுவார். அவர் வந்து சொல்லியிருக்காரு ஒரு கோடி மக்கள், that is நூற்றி ஐம்பது கோடி நம்ம we are touching I think நூற்றி ஐம்பது கோடியில் ஒரு கோடி மக்கள்னு சொன்னால் அப்போ எவ்வளோ சீல போடுற ஒரு ட்ராப் மாதிரி. ஓகே, அப்போ நான் வந்து கூகுள் பண்ணி பார்த்தேன் இது எவ்வளோ பேர் நிஜமாக. Actual as per the records கூகுளில் வந்திருக்கிறது வந்து ஃபிஃப்டி ஃபைவ் லேக் பீப்புள் தான் ஒன் க்ரோர் பட் இந்த that is one lakh சம்பளம் டுவெல் லேக்ஸ் வாங்குறது ஃபிஃப்டி ஃபைவ் லேக்ஸ் தான் இருக்காங்க சொல்லி. We stand corrected about everything. இந்த ஒன் லேக் பீப்புள் மட்டும் என்னென்னா அப்போ ஒன் லேக்கு கீழே இருக்கவங்களாம் டேக்ஸ் கட்டுறதே இல்லையா? My question. அப்போ வந்து இந்த indirect tax and direct tax, இப்போ டைரக்ட் டேக்ஸ் பற்றி தான் இவங்க பேசியிருக்காங்க. டைரக்ட் டேக்ஸ் தான் கம்மி பண்ணியிருக்காங்க. அதுவும் என்னது, நியூ டெல்லியோட எலெக்ஷனை மனசில் வச்சுக்கிட்டு தான் பண்ணியிருக்காங்க. ஓகே, அப்போ வந்துட்டு எவ்வளோ பேர் இதுக்கு இந்த இந்த பெனிஃபிட் வரப்போகுதுன்னா ஐம்பத்தஞ்சு லட்சம் பேர். அப்போ நூற்றி ஐம்பது கோடி மக்கள். அப்போ வந்து நம்ம இதில் பத்து கோடி நம்ம வச்சுக்கலாம் அந்த ஹை ப்ராக்கெட்டில். மிச்சம் நூற்றி நாற்பது கோடி மக்களும் எல்லாருமே இன்றைக்கி பிச்சைக்காரர்லேருந்து பணக்காரன் மட்டும் இன்டைரக்ட் டேக்ஸ் கட்டுறோம். அந்த இன்டைரக்ட் டேக்ஸ் வந்துட்டு ஒரு ஒரு ஆல்மோஸ்ட் முதல்லலாம் ஒரு ஃபிஃப்டீன் அவ்வளோ ஸ்லாப்ஸ் இருந்துச்சு. உலகத்திலேயே ரொம்ப கோமாளித்தனமாக இருந்த ஒரு ஜிஎஸ்டி வந்து நம்ம இந்தியா தான். அப்போ வந்து மோடியை வந்து இந்த இதை ஜிஎஸ்டி கொண்டு வந்தப்போ என்ன சொன்னார், டூ தௌசண்ட் செவன்டீன் ஜூலையில் இந்த கூத்து பண்ணாங்கல்ல, இந்த துக்ளக் மாதிரி நடு ராத்திரியில் இந்த டேக்ஸை கொண்டு வந்த மாதிரி கொண்டு வந்து என்ன சொல்கிறார், it is going be a good and simple டேக்ஸ்னு. But it's அது எப்போவுமே ஒரு குட் நல்ல டேக்ஸும் கிடையாது, ஒரு சிம்பிள் டேக்ஸும் கிடையாது. இந்த G S T is the most complicated. ஒரு பாமர மக்களுக்கு இந்த ஜிஎஸ்டி என்னவே புரியாது, படித்தவனுக்கும் நிறைய பேர்த்துக்கு புரியாது. ப்ளஸ் எனக்கு தெரிஞ்ச நிறைய ஆடிட்டர்ஸ்க்குமே புரியாது. அவங்க என்ன தப்பு பண்ணிடுவாங்க, நம்ம மேலே பழிய போட்டுருவாங்க. அப்போ இந்த இன்டைரக்ட் டேக்ஸ்ன்னு சொல்கிறவங்க பிச்சைக்காரங்கலேருந்து எல்லாருமே கட்டிகிட்ருக்கோம். அப்போ வந்துட்டு ஆல்மோஸ்ட் வந்து from fifty to sixty five percent G indirect tax கட்டுறோம். That is including our petrol, diesel. இன்றைக்கி பாமர மக்கள் எல்லோருமே ஒரு சின்ன பைக் வச்சுருப்பாங்க அவங்க வேலைக்கு போகிறதுக்குடா. அப்போ வந்து அதில் வந்து அவன் வந்து மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய் பெட்ரோல் போட்டான்னா ஐநூறுரூபா டேக்ஸ் கட்டுறான். ஐநூறுரூபா இன்ட்டு பன்னெண்டு மாதம் போட்டால் ஆறாயிரம் ரூபாய் மினிமம் டேக்ஸ். அப்போ வந்து இன்றைக்கி எல்லோருமே டேக்ஸ் கட்டுறாங்க. இதுதான் உண்மையான இது. அப்போ அந்த மக்களுக்கு என்ன ஒரு ரிலீஃப் கொடுத்தீங்கன்னா ஒரு அஞ்சு பைசா ரிலீஃபும் கிடையாது. அப்போ வந்து இது வந்துட்டு nirmala sitharaman என்னமோ பெரிய அந்த அம்மாவுக்கு முதல் she's got the most irritating ஒரு பாடி லாங்குவேஜ், ஒரு திமிர். அந்த திமிர் வந்து மனுஷனுக்கு நல்லது கிடையாது. ஏன்னா அந்த பொம்பளை வந்து லைஃப்பில் போய் ஒரு எலெக்ஷனில் நின்று பத்து பேர்கிட்ட ஓட்டு நடந்து கேட்டிருந்தா தான் அதுக்கு வந்து இந்த அதோட பதவியோட அருமை தெரியும். அது எப்படியோ சும்மா காக்கா பிடிச்சிட்டு ஏதோ ஒரு விதத்தில் எப்படி காக்கா பிடிச்சதா நம்மளுக்கு தெரியாது. லைக் எஸ் வி சேகர் சொன்னார், பெண்கள் எல்லாரும் பதவிக்கு வந்தானா இ இ ஈன்னு ஏதோ கதை சொல். இது நம்ம கதை கிடையாது, இது அவங்க கட்சியில் இருந்த ஒரு நபர் சொன்ன கதை. ஓகே, அப்போ இந்த பொம்பளைக்கு எப்படி தான் இந்த பதவியை கொடுத்தாரோ இந்த மோடி எனக்கு தெரியும். Modi first does not know economics. Okay, அதுக்கப்புறம் இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம ஒன்றும் சொல்ல வேணாம். இப்போ அவங்க கட்சியில் இருக்க சுப்பிரமணிய சுவாமியை அந்த பட்ஜெட்டை கிழிக்கிறாரு, அந்த சுப்பிரமணிய சுவாமியை மோடியை கிழிக்கிறாரு, அந்த சுப்பிரமணிய சுவாமியை nirmala sitharaman கிழிக்கிறார். அப்போ நம்ம வந்துட்டு சொல்கிறதுல தப்பே கிடையாது. ஓகே, அப்போ யாருமே வந்துட்டு என்னமோ எல்லோரும் நேற்றெல்லாம் கொண்டாடினாங்க கொண்டாங்க, எவ்வளோ மக்கள் கொண்டாடினாங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் இவங்களே ஒரு ஹைப், இவங்களுக்கு வேண்டிய மீடியா, இவங்களுக்கு வேண்டிய சேனலு, இவங்களுக்கு வேண்டிய இந்த டிவி, குட்டி குட்டி இந்த சோஷியல் மீடியாலாம் என்னமோ ஒரு பெரிய சாதனை படைத்த ஒரு பட்ஜெட் மாதிரி. என்னோடய கணக்குப்படி டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து இந்த nirmala sitharamanோட பட்ஜெட் வந்துட்டுருக்குது. அப்போ வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இவங்க இந்த பட்ஜெட் என்ன போட்டோன்னு உடனே எல்லாரும் கையை தட்டுறானுங்க. இந்த முட்டா பசங்க எதுக்கு கையை தட்டுறானுங்களோ எனக்கு தெரியல நிஜமாவே. அவங்க வந்துட்டு மக்களை நாங்கள் துன்புறுத்துறோம்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் கையை தட்டுறானுங்களா, இல்லாட்டி புத்தி இருந்து கையை தட்டுறானுங்களா, இல்லாட்டி இந்த செம்மறி ஆடு வந்து பேன் கத்திட்டு போகுமா அந்த மாதிரி கத்துறாங்களா அடிக்கிறாங்களோ தெரியாது. டூ தௌசண்ட் நைன்டீனில் இந்த பொம்பளை வந்துட்டு கார்ப்பரேட்ஸ்க்கு ஒரு டேக்ஸ் இது போட்டு அதை வந்து நடுவில் மறுபடியும் ஒரு பட்ஜெட்டை கொண்டு வந்து அந்த கார்ப்பரேட் டேக்ஸை கம்மி பண்ணிச்சு from thirty to twenty two, almost eight percent. என்னோட கணக்கு இது படி it was thirty five I think, but some people are saying முப்பதுன்னு சொல்லி, அப்பவும் கூட எட்டு பர்சன்ட். அப்போ அந்த இது அந்த எட்டு பர்சன்ட்டு நம்ம பாமர மக்களுக்கு கொடுத்தாங்கன்னா உண்மை கொடுக்கல. Not in the direct tax, indirect tax இன்னும் ஏறிட்டு தான் போகுது. நடு நடுவில் வந்துட்டு ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாப்கார்ன், பாப்கார்னுக்கு மூணு ஸ்லாப் ஆஃப் டேக்ஸ், இதை விட கூத்து வேறு எங்கேயுமே இருக்காது. அதுக்கப்புறம் அந்த கோயம்புத்தூரில் ஒருத்தர் அந்த அன்னபூர்ணா ஹோட்டலுக்கார் பேசுனதுக்கு இந்த பொம்பளைங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆணவம், எவ்வளோ ஒரு திமிரு, கூப்பிட்டு மன்னிக்க மன்னிப்பு கேட்குறது. அந்த ஆள் ஒரு பைத்தியக்காரன், எதுக்கு மன்னிப்பை கேட்டேன்னா, என்ன மன்னிப்பு கேட்க சொல்லியிருந்தான்னா நான் வந்துட்டு மூஞ்சியில் வந்துட்டு காரி துப்பிட்டு வந்திருப்பேன். ஏன்னா அவன் வந்து திமிர், அந்த திமிர் வந்துட்டு நல்லதுக்கு இல்லை. நீ வந்து பொது வாழ்க்கையில் இருக்கும்போது நீ மக்கள் பணத்தை தான், எங்கள் டேக்ஸ் பணத்தில் தான் நீ வாழ்ந்துட்டுருக்க, நீ ஒன்றுட்டும் இது இல்லை. அப்போ வந்து உனக்கு என்ன மக்களை பற்றி நீ நீ சொல்கிற நான் மிடில் கிளாஸ் மிடில் கிளாஸ். அதே மாதிரி இந்த மோடி நான் வந்து ஏழை வீட்டிலேருந்து வந்தேன், ஏழை வீட்டில் ஏழை வீட்டில் வந்தவனா இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டுப்பாங்க, இல்லாட்டி மிடில் கிளாஸில் வந்த பொம்பளை எப்படி பண்ணும்? இந்த ஜிஎஸ்டி இதுதான் மெயினாக எஃபெக்ட் பண்ணுது. அதை பற்றி ஒரு வார்த்தை கிடையாது, அதை பற்றி ஒரு கொ ஒரு கம்மி கூட பண்ணல. பாமர மக்களுக்கு யாருக்குமே ஈவன் இன்ஃப்ளேஷன்னா என்ன புரியாது. அப்புறமேல் macro tax, macro economics, micro, இது வந்து படித்த அவனுங்களுக்கு தான் இது புரியாது. இப்போ எனக்குமே ஒன்றும் புரியாது, மற்றவங்களுக்கும் புரியாது. எல்லாம் சும்மா நம்மெல்லாம் ட்ராமா போடுவாங்க. இதெல்லாம் பாமர மக்களுக்கு இல்லை. பாமர மக்களுக்கு நான் பத்து ரூபாய் சம்பாதிச்சானா இந்த பத்து ரூபாயில் நான் போய் ரெண்டு ரூபாய் டேக்ஸ் கட்டினா எட்டு ரூபாயில் வந்து நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவங்க கேள்வி, அவங்களுக்கு அதுதான் புரியும். அப்போ வந்து இதை சொ சொல்கிறக்கு ஒரு இந்த ஜேர்னலிஸ்ட் ஆகட்டும் சரி, இந்த எக்கனாமிக்ஸ் எல்லாருமே எல்லாருமே பெரிய ஆரம்பித்தானுங்க. ஐயோ கிரேட் டேக்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாம் யார் இந்த பிஜேபியை சப்போர்ட் பண்ணுறவங்களாம் பிரமாதம் பிரமாதம். இதில் என்னையா பிரமாதமாக இருக்குது? இந்த பன்னெண்டு லட்சம் வாங்க, இந்த ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு லட்சம் வாங்குற எவ்வளோ பேர்? ஐம்பத்தஞ்சு லட்சம் பேர். சரி, நானே தப்பாக சொல்கிறேன், ஏன்னா இது கூகுளோட இது ஸ்டாட்டிஸ்டிக்ஸு. ஒரு கோடியே இருக்கட்டும், இல்லாட்டி பத்து கோடியே உங்கள் கணக்குப்படி இருக்கட்டும். அப்போ மிச்சம் நூற்றி நாற்பது கோடியில் இன்னொரு பத்து இடத்துலனா அவன்லாம் பெரிய பணக்காரன். அப்போ மிச்சம் நூற்றி முப்பது கே எல்லாம் கேனையனுங்களா, இல்லாட்டி அவனுங்களாம் மனுஷன் கிடையாதா? அவன்லாம் இந்த நாட்டில் வாழக்கூடாது. This is இது வந்து ஒரு டெரரிசம். இந்த டேக்ஸ் இன்றைக்கி இருக்குது இந்தியாவில் வந்து it's is a terrorism rule. நம்மளை வந்து இந்த மிரட்டி மிரட்டி மிரட்டியே நம்மளை டேக்ஸ் டேக்ஸ் டேக்ஸ். இப்போ வந்துட்டு ஜிஎஸ்டி கட்டுறோம். ஒரு சிலர் ஈவன் இது இந்த டைரக்ட் டேக்ஸ் இன்கம் டேக்ஸ் கட்டுறாங்க. மற்றவங்கெல்லாம் வீட்டு டேக்ஸ் கட்டுறோம். அதுக்கப்புறம் இந்த கரண்ட்டு பில்லுக்கு ஒரு ஜிஎஸ்டி கட்டுறோம். அதுக்கப்புறம் ரோட் டேக்ஸ் கட்டுறோம். அதுக்கப்புறம் வண்டி டேக்ஸ் கட்டுறோம். அதுக்கப்புறம் என்ன இந்த மெடிக்கல் இதுக்கு இந்த அம்மா இவ்வளோ திமிர் பேசுதே, அந்த மெடிக்கல் இன்சூரன்ஸுக்கு எல்லாருமே கேட்டாங்க அந்த டேக்ஸ் எடுத்துடுங்கன்னு சொல்லி. அப்போ எவ்வளோ ஒரு ஆணவம் பிடிச்ச பொம்பளை, இதுக்கெல்லாம் ஒரு மனிதாபிமானம் இந்த பொம்பளைங்களுக்கெல்லாம், இந்த பொம்பளைக்கு எஸ்பெஷலி, நான் எல்லா பொம்பளைங்களும் சொல்லல, இந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டர் சொல்கிற பொம்பளைக்கு எவ்வளோ ஒரு ஆணவம், எவ்வளோ இது. அவங்க கட்சிக்காரங்களே, அவங்க நான் பேர் கூட சொல்லுவேன், அவங்க கட்சியில் ஒருத்தருக்காவது அந்த பொம்பளையை பிடிக்காது. எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, திமிர் பிடிச்சது திமிர் பிடிச்சது. Not that she is not corrupt. அந்த அம்மாவுக்கு அப்பாயின்மெண்ட் நம்ம வாங்கினோன்னா இருபத்தஞ்சி லட்சம் ரூபாய் கொடுக்காட்டி மினிமம், அதுக்கப்புறம் பெருசாக போகும், ரெண்டு கோடி மூணு கோடி டிபெண்டிங் ஆன் என்னத்தை போய் பேசணுமோ. இந்த இது அந்த அம்மா வாங்குது. தன்னோட பிள்ளைக்கு வந்துட்டு நிறைய பேர் நகை, இது நான் முதல்லயே பேசிட்டேன், நம்ம டிவிலேயே பேசியிருக்கேன். இந்த வானத்தியை பற்றி பேசினப்போ எப்படி வந்து எல்லாரும் இவங்கெல்லாம் வந்து இந்த அம்மாவுக்கு ஒரு கான்டியூட் இந்த அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடு, இந்த அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுக்குறதுக்கு இவ்வளோ ஊழல் நடக்குது. அப்போ இவங்க சொல்கிறாங்க நாங்கள் ஊழலை நிறுத்துவோம், ஊழலை க க்ளீன் பண்ணுவோம்னு சொல்கிற இந்த கூட்டம் இவங்களே ஊழல்வாதிங்க. நான் பெரியது அந்த அம்மாவுக்கு என்ன ஒரு ஒரு பேஷன்ஸ் இருக்கா ஒருத்தர்கிட்ட கேட்குறதுக்கு? எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இந்த கமிட்டிஸில், ஃபினான்ஸ் கமிட்டிஸில், that is from the industry side, from the various industry side, எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா இந்த மீட்டிங்ஸ் போனால் அவங்கள பேசவே விடாதம்மா, இந்த பொம்பளை அவங்கள மாதிரி ஸ்னப் பண்ணுமாம்மா, இல்லாட்டி இன்சல்ட் பண்ணுமா. அப்போ இந்த மாதிரி பொம்பளையெல்லாம் இந்த மோடி எதுக்கு வந்து வச்சிருந்தேன்? ஏன்னா மோடிக்கு ஏபிசிடி எக்கனாமிக்ஸ் தெரியாது. அதே மாதிரி அந்த யஷ்வந்த் சின்ஹாவோட பையன் வந்து அந்த பிஜேபியில் இருக்கார். He is at least an investment banker and he knows something about economics. அதுக்கப்புறம் அந்த பியூஷ் கோயல் எல்லாம் இருக்கு, அவங்களுக்கெல்லாம் கொடுக்காம இந்த பொம்பளையே வச்சு எதுக்கு மண்டையை இந்த ஆள் ஓட்டிகிட்டு இருக்காரு எனக்கு தெரியல. அப்போ வந்து நீங்கள் வந்து டூ தௌசண்ட் நைன்டீன் டுவெண்ட்டி இல்லை twenty twenty one, I stand correct the assessment year or the financial year, நீ வந்து கார்பரேட்ஸ்க்கு ஒரு எட்டு டு பத்து பர்சன்ட் நீ டேக்ஸ் கம்மி பண்ணிக்க. பட் இந்த வந்ததுலேருந்து நீங்கள் வந்துட்டு பாமர மக்களுக்கு என்ன டேக்ஸ் கம்மி பண்ணியிருக்கீங்க? அப்போ வந்து மக்களெல்லாம் சாகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
அப்போ வந்துட்டு மக்கள் வந்துட்டு கண்டிப்பாக இதை வந்து இன்றைக்கி இல்லாட்டி நாளைக்கு வந்து மக்கள் வந்து திரண்டாங்கன்னா இந்த அரசியல்வாதிகள், இந்த பியூரோக்ராட்ஸு, இந்த ஊழலில் எவன் இருக்கிறானோ அவனுங்கெல்லாம் கண்டிப்பாக மக்கள் வந்து ஓட வைப்பாங்க. இது நடக்கும் வெகு சீக்கிரத்தில். இந்த பியூரோக்ராட்ஸ், இந்த ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்க பியூரோக்ராட்ஸ்க்கு பாதி பேர்த்துக்கு வந்து ஆணவம், அவனுங்களும் கரப்ட்டு தான். அப்போ வந்து யாருன்னா ஒருத்தர் வந்து இந்த பாமர மக்களுக்காக இந்த ஜிஎஸ்டி கம்மி பண்ணோம். இப்போ மட்டும் நீங்கள் பாருங்கள், இந்த ஜிஎஸ்டி என்ன கம்மியாச்சா? இல்லை. அவங்க ஒவ்வொரு தடவையும் எதனா ஒரு மாநிலத்தில் தோத்தாங்கன்னா அப்போ மட்டும் அந்த ஏதோ ஒரு டேக்ஸை எடுத்துடுறாங்க ஜிஎஸ்டியில். அப்போ வந்து ஒரு நகை வியாபாரிக்கு அவங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி வந்து மூணு பர்சன்ட்டு, ஆனால் இந்த ஊனமற்றோருக்கு அவங்களுக்கு வேண்டிய சாதனங்களுக்கெல்லாம் பதினெட்டு பர்சன்ட். அப்போல்லாம் இவங்கெல்லாம் மனிதா மனுஷனுங்களா இல்லை மிருகங்களா? அப்போ மனிதாபிமானம் இல்லாத இவங்கெல்லாம் வந்துட்டு அப்போ என்னத்துக்கு இந்த பொம்பளை தான் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நான் நிற்க மாட்டேன், என்னால் க பணம் இல்லைன்னு சொல்லுது. அப்போ பணம் செலவு பண்ணால் தானே எலெக்ஷனில் நிற்க முடியும், நீயே ஒத்துக்கிட்டே இல்லை. அப்போ எங்கேருந்து உங்களுக்கு அந்த பணம் வருது நிற்கிறதுக்கு? ஊழல் பணம். உங்ககிட்ட இல்லாத ஊழல் பணமா? தான் பயம் என்னென்னா எங்கேயாவது ஜெயிச்சு வராது. அதனால இப்போ இந்த ஓசிலே இந்த ராஜ்யசபாலேயே உட்காந்துட்டு நாட்டையும் மக்களையும் கொடுமைப்படுத்துறதுக்கு இந்த பொம்பளை உட்காந்துட்டுருக்குது. நிஜமாகவே நான்லாம் கடவுளுக்கு என்ன வேண்டிக்கிறேன் தெரியுமா? இந்த மாதிரி இந்த அயோக்கிய அரசியல்வாதிகள், இந்த மனசாட்சி இல்லாதவங்க, மனிதாபிமானம் இல்லாதவங்களை இவங்கெல்லாம் அழியவனு. ஏன்னா நாட்டு மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து விவசாயிகளுக்கு என்னமோ பெருசாக பண்ண மாதிரி என்னமோ ஒரு கோடி இருபது லட்சம் விவசாயி. அப்போ மற்ற விவசாயிகள்லாம் நம்ம வந்து நூற்றி ஐம்பது கோடி இதுனா சிக்ஸ்டி பர்சன்ட் ஆஃப் ஆர் இது வந்துட்டு ஃபார்மர்ஸு. அப்போ அந்த ஃபார்மர்ஸ் வந்து ஒரு கோடிக்குன்னா மிச்சம் ஐம்பத்தொம்பது கோடியோ இல்லாட்டி அறுபது கோடியோ எழுபது கோடி அவங்கெல்லாம் என்ன போய் மண்ணை திம்பாங்களா? அப்போ இது என்ன கதை பேசிகிட்டு இருக்குது என்னமோ பெரிய பீகாரில் வந்து அந்த மக்கானாவும் ஏதோ அதுக்கு அதுக்கு ஒரு போர்டு ஆரம்பித்தாங்களாமா. இது எதுக்குன்னா இந்த வருஷம் வந்து பீகாரில் எலெக்ஷன் வரப்போகுது, அதுக்காக. அது கூட ஒரு நூறு கோடி. இந்த நூறு கோடி ஒரு பெரிய அமௌண்ட்டே கிடையாது ஒரு பட்ஜெட். நம்ம பட்ஜெட்டில் அந்த நூறு கோடி பிச்சை காசு. அதில் வந்து எவனா அவன் கட்சிக்காரனை போடுவான் அந்த போர்டுக்கு, அவன் அந்த நூறு கோடியில் தொண்ணூறு கோடி கொ கொள்ளை அடிச்சிடுவான். இதுதான் நடக்கும். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் ஒன்று இருந்துச்சு காயர் போர்டுன்னு சொல்லி, இல்லை இந்தியாவிலே இருந்துச்சு. அதுக்கு காயர் போர்டுக்கு யாரை போட்டாங்க? அந்த இந்த திருப்பூரில் ஒருத்தன் ராதாகிருஷ்ணன் சொல்லிட்டு பிஜேபியில் முதல் பிரசிடெண்ட்டு, அவன் அதில் அந்த மூவாயிரம் கோடி அவன் கொள்ளை அடித்தான். அவனே எவ்வளோ பேங்க்குக்கு பணம் கொடுக்கணும். இதே மாதிரி இந்த வானதி ஸ்ரீனிவாசன் எவ்வளோ பேங்க்குங்களுக்கு எழுநூற்றி ஐம்பது கோடி அவங்க தம்பி இவங்கெல்லாம் சேர்ந்து ஊழல் நாமம் போட்டாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி அவங்கெல்லாம் இந்த போர்டில் வந்து உட்கார்ந்தா இந்த நாடு எங்கே உருப்பட போகுது? இப்போ வந்து பாமர மக்கள் யாருன்னா ஒருத்தர் இவங்களுக்கு போய் பேசி எங்கள் கஷ்டத்தை சொல்ல முடியுமா? அப்போ வந்துட்டு நீங்கள்லாம் வந்துட்டு கண்டிப்பாக எவ்ரிபடி ஃப்ரம் the என்ன சம்பளம் even up till two lakhs three lakhs கூடமே இப்போ வந்துட்டு இந்த இன்டைரக்ட் டேக்ஸ் வந்து எல்லாத்தையுமே அஃபெக்ட் பண்ணுது. இப்போ வந்து பெரிய பணக்காரங்கள் பிக் கார்பரேட்ஸ் வந்து அதை ஏதோ பண்ணி அதை திருப்பி எடுத்துக்கிறாங்க ட்ராபேக் மாதிரி. ஆனால் ஆர்டினரி மேன் இப்போ நீ நான் கூட கடை though I am well to do, நான் போய் எனக்கு இந்த ஜிஎஸ்டி எப்படி திருப்பி வாங்குறது எனக்கு தெரியாது. அப்போ நம்ம எல்லாருமே ஜிஎஸ்டி கட்டுறோம், அதை கம்மி பண்ணாமல் அதை பற்றி வாயும் கூட பேசலை, ஒன்று இதுவும் பேசலை. ஆனால் சிக்ஸ் லேக் க்ரோஸ் வந்து இதுக்கு டிஃபென்ஸ்க்கு செலவு பண்ணுறாங்களா. அப்போ வந்துட்டு நீ வந்து இப்போ என்ன நூறு கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்கு நான் பண்ணுறேன்னு சொல்லி போட்டிருக்கேன். நீ இந்த எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலை நீ மதுரை இது அனௌன்ஸ் பண்ணி எவ்வளோ வருஷம் ஆகி அனௌன்ஸ் பண்ணி இன்னும் கூட அதுக்கு தலையெடுத்து இதுக்கெல்லாம் இதெல்லாம் சும்மா வந்துட்டு அந்த பட்ஜெட் அப்போ பெருசாக அனௌன்ஸ் பண்ணிவிட்டு இவனுங்கெல்லாம் இந்த முட்டா பசங்கள்லாம் கையை தட்டிட்டு இருப்பாங்க, எல்லாம் அப்படி டங்கு டங்கு டங்குன்ட்டு. அப்போ வந்துட்டு இவனுங்க வந்து இப்போ அதை ரொம்ப பெருமையாக நினச்சிக்கிறாங்களா என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியல. அப்போ இந்த நூறு கேன்சர் சென்டர்ஸு ஏன் நீங்கள் பதினோரு வருஷமாக இருந்திருக்கிறீங்க, அதை செய்ய முடியல முதல்ல? இப்போ தான் உங்களுக்கு யோசிச்சா அப்புறம் என்னமோ பதினாறு மெடிசன்ஸ் மேலே டேக்ஸ் எடுத்துட்டோம்னு சொல்கிறீங்க. அப்போ நீ இது முதலே பண்ணியிருக்கணும்ல. எவ்வளோ பேர் வந்து உங்ககிட்ட சொன்னாங்க மெடிக்கல் இன்சூரன்ஸ் கம்மி பண்ண சொன்னால் ஆக்சுவலி அதுக்கெல்லாம் ஜிஎஸ்டியே போடக்கூடாது. ஏன்னா அதுக்கப்புறம் நீ ஐசியூக்கு இந்த பொம்பளை தான் கொண்டு வந்துச்சு டேக்ஸு, இதே பொம்பளை. அப்போ வந்து இவங்களுக்கெல்லாம் என்ன ஒரு கொடூர புத்தி, அந்த அகங்காரம், திமிர். நான் ஒரு மந்திரி, என்னை ஒன்றும் செய்ய முடியாது, நான் இதுங்களுக்காக கொள்ளடிச்ச காசு இருக்கும். அப்போ நம்மளாம் டெய்லி போய் கஷ்டப்பட்டு வேலைக்கு போனால் தான் நம்மளுக்கு காசு. அப்போ இந்த விவசாயிகளுக்காக நீ என்ன கொண்டு வந்த? ஒன்றும் கொண்டு வரல. சும்மா ஒரு ஒரு கோடி விவசாயி மட்டும் தான் இந்த நாட்டில் இருக்கானா? மற்ற விவசாயிகள் இப்போ நான் வந்து முந்தா நேற்று ஒரு சின்ன விவசாயியை மீட் பண்ணேன். அப்போ அவர் சொல்கிறார் அவரோட கஷ்டத்தெல்லாம், நாங்கள் பேங்க்குக்கு போனால் எங்களுக்கு லோன் கிடைக்காதம்மா, நாங்கள் வந்துட்டு எதுக்கு போனாலும் எங்களுக்கு வந்து நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு நாள் முழுக்க காலையிலேருந்து நைட்டு மட்டும் எங்கள் தோட்டத்தில் வேலை செஞ்சு போய் அந்த சாமானை போய் விற்கும் போது ஒரு ரூபா கொடுக்குறியா, ரெண்டு ரூபா கொடுக்குறியா, அப்போ நாங்கள் உழைச்ச இதுக்கெல்லாம் என்ன ஒரு அர்த்தம்னு சொல்லிட்டு. அப்போது இந்த கவர்மெண்ட் நிஜமாகவே நல்லவங்களாக இருந்தானா இப்போ வந்துட்டு ஏதோ இந்த என்ன ப்ராசஸிங் சென்டர்ஸ், இந்த ப்ராசஸிங் இது வந்துட்டு மன்மோகன் சிங் இதுலேயே வந்தாச்சு, அது ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டாகவே ஒரு மினிஸ்ட்ரியாகவே வந்துச்சு. அதுக்கப்புறம் இவங்க வந்து என்ன செஞ்சாங்களோ தெரியாது. அந்த பஞ்சாபில் இருந்த இவங்களோட அலையன்ஸ் பார்ட்டியில் அந்த அம்மா தான் அதில் மினிஸ்டராக இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மா இவங்களோட இந்த பிரச்சனை, இந்த பஞ்சாப் விவசாயிகள் பிரச்சனை வந்தப்போ இந்த அம்மா போயிட்டாங்க. அப்போ வந்துட்டு என்னமோ பெரிய இவங்க என்னமோ பெரிய இப்போ இதை அதை வந்து ஒரு பெருசாக அன்றைக்கி தட்டுறாங்க தவிர்த்துட்டு அது இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது எவ்வளோ ஆகுது, எவ்வளோ நாளில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம், இம்ப்ளிமெண்ட் ஆச்சானா யாருக்குமே தெரியாது. நீங்கள் ஆர்டிஐ போட்டாலும் இன்றைக்கி ஆர்டிஐ இந்த கவர்மெண்ட் வந்தப்புறம் ஆர்டிஐ வந்து ஒரு செல்லாத காசு.
Whatever said and done, எனக்கு வந்து I am no great fan of the Congress party. Congress பார்ட்டிலையும் corruption இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு. ஆனால் இந்த அளவுக்கு திமிரு, இந்த அளவுக்கு வந்துட்டு இல்லை. ஓகே, அட்லீஸ்ட் அங்கே வந்து போய் மந்திரியை போய் என்ன கேள்வி கேட்டால் பதில் வரும். ஆனால் இந்த பிஜேபி கவர்மெண்ட்டில் எவருமே எல்லாமே மோடி. அப்போ மோடி ஒருத்தரே எல்லா மினிஸ்ட்ரியும் நடத்தினான்னா நாடு குட்டி சவறு ஆகாமல் என்ன ஆகும்? அப்போ வந்துட்டு இந்த எல்லாரும் வந்து கேள்வி கேட்பாங்க, மோடியை தவிர்த்துட்டு யார் பிரைம் மினிஸ்டர்? நான் வரேன்ப்பா பிரைம் மினிஸ்டர், ஒன்றும் பிரச்சனை இல்லைவா, எனக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு கொடு, நான் இந்த நாட்டை எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். என்னமோ பெரிய மோடி தான் நாட்டையே அவர் தலையில் தூக்கிட்டு போகிறது மாதிரி இவங்க பேசுகிறாங்க பாருங்கள். நீங்களும் பிரைம் மினிஸ்டர் ஆகலாம், you will do a better job. மக்கள் எவ்வளோ பேர் புத்திசாலியான அவங்க இருக்காங்க. இந்த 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 முட்டாளுங்க கையில் கொடுத்துட்டு நாட்டை, நாடு வந்து குட்டி சவறு ஆகிட்டு இருக்குது. In this budget it's only a Comali budget. அதே மாதிரி நான் முதலே சொன்னேன், டூ தௌசண்ட் நைன்டீனில் இந்த nirmala sitharaman வந்திருந்தேன், நாடே நிர்மூலம் ஆகிடும்னு சொன்னேன். இப்போ நாடு அப்படி தான் இருக்குது. நாடு வந்து நிர்மூலம் ஆகி அப்படியே அதோ கதியில் உட்காந்துருக்கு. இது வந்துட்டு மக்களுக்கான ஒரு டேக்ஸ் கிடையாது. இது வெறும் வந்துட்டு இந்த ஒரு டென் பர்சன்ட் ஆஃப் இல்லாட்டி த்ரீ பர்சன்ட் ஆஃப் the பெரிய கார்ப்பரேட்ஸ், இந்த ஊழல் கார்ப்பரேட்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கான ஒரு பட்ஜெட். ஓகே, இது வந்து பாமர மக்களுக்கோ நியாயமாக வாழ்கிற மக்களுக்கோ இல்லை உழைக்கும் வர்க்கத்துக்கோ இந்த பட்ஜெட் கிடையாது. இந்த ஒரு லட்சம் இதெல்லாமே சும்மா ஒரு கிமிக். ஆகையால் மக்கள் நீங்களும் இவங்களை நம்பி ஓடாதீங்க. அதே மாதிரி இந்த ஜேர்னலிஸ்ட் நிறைய பேர் தப்பு தப்பாக சொல்லாதீங்க, கரெக்டாக சொல்லுங்க. ஏன்னா மக்கள் எல்லாத்துக்குமே இந்த எக்கனாமிக் டேர்ம்ஸ்லாம் தெரியாது. ஒரு ரூபாய் சம்பாதிச்சேன்னா அதில் எவ்வளோ நம்ம டேக்ஸ் கட்டுறோம், இருபது பைசாவா, அப்போ எண்பது பைசா நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறேன், அப்படி தான் அவனுக்கு அதுதான் புரியும். ஆகையால் பெரிய பெரிய வார்த்தைகளை போட்டுட்டு மக்களை திசை திருப்பாதீர்கள். மக்கள் பாவம். ஏன்னா இப்போ வந்துட்டு எவ்வளோ இளைஞர்கள் வேலைகள் இல்லாமல் இப்போ வந்துட்டு ஒன்றும் இல்லை. கோயம்புத்தூர்லேயே இப்போ வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர், ஒருத்தன் ரெண்டாயிரம் சொல்கிறான், ஒருத்தன் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு சொல்கிறான். ஆனால் அன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் கோயம்புத்தூரில் பேப்பர்லலாம் வந்துச்சு. அப்போ அந்த வந்து அந்த ஐடி க இது ஒரு எஜுகேஷன் சம்திங் அதை மூடிட்டாங்க. இந்த மாதிரி சடன் சடனாக மூடுறாங்க. அப்போ வந்து இந்த மக்களுக்கு என்ன செக்யூரிட்டி இந்த நாடு கொடுக்க போகுது? ஓகே, அதே மாதிரி இவங்களெல்லாம் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஸ்க்ரீன் பண்ணி இவங்களுக்கெல்லாம் பெர்மிஷன்ஸ் கொடுக்குறீங்களா? கிடையாது. இவங்களுக்கு எவனா ஒருத்தன் போய் இவனுக்கு பணம் கொடுத்துட்டா அவனுக்கு மட்டும் பார்த்துப்பாங்க. யார் இந்த கவர்மெண்ட்டில் இருக்க மினிஸ்டர்ஸோ இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸு ஐபிஎஸ் எல்லாமே எல்லாருமே ஊழல். இந்த ஊழலை பற்றி நீ இந்த பட்ஜெட்டில் நீ என்ன பண்ண, எதனா சொன்னியா? ஆ, மக்கள் கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்தா நீங்கள் என்ன ஆக்ஷன் எடுக்கிறீங்க ஊழல் பற்றி? இப்போ நீங்களும் நானும் போய் எந்த எங்கே போய் இந்த அந்த காலத்தில் மனுநீதி சோழனுக்கு வந்து அந்த கண்ணுக்குட்டியோ அந்த மாடோ போய் பெல் அடிச்சது, அந்த ராஜாவே மாடை பார்த்தாரு. ஆனால் இன்றைக்கி நம்ம நாட்டில் இருக்கிற ராஜாக்கள், இந்த இப்போ இருக்கும் அரசியல்வாதிகள் தான் இப்போ ராஜாக்கள். இந்த ராஜாக்களை யார் என்ன போய் பார்க்க முடியும்? ஒரு பொட்டி காசு போய் கொடுத்தா தான் இன்றைக்கி போய் அவங்கள போய் பார்க்க முடியும். அதனால் மக்கள் நீங்கள் தான், நான் எப்போதும் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து இந்த ஓட் போடும்போது யோசித்து சிந்திச்சு உணர்ச்சி வசப்படாமல் வந்துட்டு இவங்களெல்லாம் உங்கள் தலைவர்களாக ஃபஸ்ட்டு ஏற்றுக்காதீங்க. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நாட்டு மக்கள் மத்தியில் ஒரு வி ஒரு ஒரு விழிப்புணர்வு வரணும். அவங்க வந்துட்டு இது இந்த இதெல்லாம் எதிர்த்து கேட்கணும், ஏன் எனக்கு இவ்வளோ டேக்ஸ் போடுறீங்கன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நீங்கள் டோலில் போனால் டேக்ஸு, அங்கே டேக்ஸு, ரோடு டேக்ஸு, அப்போ எவ்வளோ டேக்ஸ்? அப்புறம் மொத்தமே நம்ம வந்து அந்த டேக்ஸுக்காகவே நம்ம வாழணும், டேக்ஸுக்காகவே நம்ம சம்பாதிக்கணும். அப்போ மக்களுக்கு என்ன போகுது? சோஷியல் செக்யூரிட்டி இருக்குதா? எது இருக்குது? இந்த பென்ஷன் கின்ஷன்லாம் இதில் இது இந்த கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறது அவங்களுக்கு தான் போகுது. நம்மளோட ரெவென்யூவில் வந்து செவன்ட்டி பர்சன்ட் வந்து இந்த ச கவர்மெண்ட் சம்பளத்துக்கும் அந்த இன்ட்ரெஸ்ட் கட்டுறதுக்குமே போகுது. இப்போ வந்து பி அந்த காங்கிரஸ் கவர்மெண்ட்டு டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் அவங்க போகும்போது, வெளியே போகும்போது ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி தான் நம்மளுக்கு கடனாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து நூற்றி நாற்பது லட்சம் கோடி. அப்போ வந்து இந்த மிச்சம் ஆல்மோஸ்ட் நைன்ட்டி லேக் க்ரோஸ் வந்து இந்த பணத்தை வச்சு என்ன பண்ணாங்க, என்ன டெவலப்மெண்ட் பண்ணாங்க? அது சும்மா ஒவ்வொரு பட்ஜெட் அப்போ ஒரு பெரிய ஒரு ஸ்லோகன் கொண்டு வந்துடுவார் இந்த மோடி. இந்த two thousand nineteen twenty stand corrected, இந்த ஃபைவ் ட்ரில்லியன் ஃபைவ் ட்ரில்லியன் எல்லோரும் வந்து அப்போ அதுக்கு எல்லாத்துக்கும் கையை தட்டினானுங்க. நான் பரதேசிங்களுக்கு பாதி பேருக்கு ஃபைவ் ட்ரில்லியன் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு கூட தெரியாது, ஆனால் எல்லாம் கையை தட்டினானுங்க. அதுக்கப்புறம் இந்த கார்ப்பரேட்ஸ்க்கு டேக்ஸ் கட்ட கம்மி பண்ணும்போது கையை தட்டினானுங்க. இப்போ வந்து ஒரு பழைய கார் போய் விற்றாலும் கூட ஜிஎஸ்டி. அப்போ வந்துட்டு எல்லாத்தையும் உட்காந்தா நின்னா படுத்தா மூ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஆக்சிஜன் வந்து இந்த நாட்டோட ஆக்சிஜன் நம்ம இது பண்ணால் அதுக்கும் கூட ஒரு ஜிஎஸ்டி போடுவாங்க. ஆகையால் மக்கள் நீங்கள் வந்து இந்த மாதிரி அயோக்கியர்களை தேர்ந்தெடுக்காதீர்கள். இது என்னோட வேண்டுகோள்.